எல்லா குருமார்களுக்கும் சர்க்குரு அடியார்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு நல்ல திருநாள், விநாயகர் பிறந்த நாள், விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் நாள். அமோகமான ஒரு நல்ல ஒரு புத்துணர்வை நான் பெற்றிருக்கிறேன் இன்றைய நாள். அந்த புத்துணர்வு உங்களுக்கும் வர வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நாளில் ஏதோ ஒரு சின்ன வீடியோ, அதை பற்றி ஒரு உணர்வுகள் ஏதாவது ஒன்று பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். என்னென்னா, நான் இப்போ கடவுளை பற்றி பேச போகிறது இல்லை, விநாயகரை பற்றி பேச போகிறது இல்லை. விநாயகர் உருவத்தில் இருக்கும் யானையை பற்றி மட்டும் ஒரு சில விஷயங்களை அடியேனுக்கு தெரிந்த அளவில் பேசிக்கொள்கிறேன், உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நம்ம இந்த யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சந்தோஷப்படுவேன். யானை பற்றி நாம் எல்லோருக்கும் சில விஷயங்கள் தெரியும், தெரியாமலும் இருக்கும். தெரியாதவர்களுக்கு இந்த பதிவு, தெரிந்தவர்களுக்கு வேண்டாம். இப்பொழுதைக்கு உருவத்தில் மிகப்பெரியது யானை நமக்கு தெரியும். ஆனால் அவ்வளோ பெரிய யானை பாருங்க, காட்டில் தான் இருக்குது, நாட்டிலையும் இருக்குது. அந்த யானை வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, அது தெரியுங்களா? அதை கொஞ்சம் சும்மா ஒரு ரீகலெக்ஷன் பண்ணுறேன், அவ்வளோதான். நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங். ஆனால் நம்ம நினச்சிக்கிறோம் நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிட்டா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம், இல்லை அப்படி இப்படின்னு. நான்வெஜ்ஜை கடவுள் எப்படி படைச்சிருக்காரு பாருங்க. அவ்வளோ பெரிய யானை வெறும் அங்கே இருக்கிற காட்டில் இருக்கிற அந்த இலையும் செடியும் கொடியும் அப்படி தான் சாப்பிடுது. ஆனால் அவ்வளோ பெரிய வயிறு ரொப்பிக்குது, நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதோட சின்ன சின்ன குணாதிசயம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். நான் ரொம்ப டீப்பாக ஒரு பாடத்தை எடுக்க மாதிரிலாம் எடுக்க மாட்டேன். யானை வந்து நல்ல ஞாபக சக்தி அதிகம் உள்ள ஒரு ஒரு மிருகம். அதை மிருகம் என்று நான் கருத மாட்டேன், அது ஒரு கடவுள் தான். கடவுள் வடிவில் இருக்கிற ஒரு விஷயம்தான் அது. யானைக்கு ஞாபக சக்தி மிகவும் அதிகம். அது மட்டும் இல்லை, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அந்த யானை இருக்கிற வழியாக யார் யாரெல்லாம் வர்றாங்கன்னு சொல்லிட்டு அது மோப்பம் பிடிக்கும். பத்து கிலோமீட்டர்லேருந்தே மனிதர்கள் வருவார்கள், யார் அவர்கள், என்ன அவருடைய மனது என்ன, நல்லவர்களா கெட்டவர்களா என்று மோப்பம் பிடிக்கக்கூடிய சக்தி யானைக்கு உண்டு.
அது யாரையும் தேவையில்லாமல் வந்து சீண்டாது. இப்போ நம்ம நிறைய வீடியோவிலலாம் பார்க்குறோம், யானை அங்கே அவனை அடிச்சிருச்சு இவனை அடிச்சுன்னு சொல்லி. பொதுவாக அவர் ரோட்டு வழியாக போகிற எந்த வண்டியும் ஏன் அது தடுக்குதுன்னா, அங்கே ஏதோ உணவுப் பொருள் இருக்கான்னு தான் தடுக்குதே ஒழிய மனிதர்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்று அது நிறுத்துவது இல்லை. இதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அதுவாக தானாக சிங்கம் புலி கரடி போல தானாக வந்து தாக்காது யானை. யானையை நாம் ஏதாவது சீண்டினால் அது நம்மை விடாது. இதுதான் உண்மை. எத்தனை நம்ம சீண்டி விட்டால் எத்தனை காலமானாலும் அதுக்கு ஞாபக சக்தி அதிகம் என்று சொன்னேன் அல்லவா? பத்து வருடங்கள் கழித்தும் கூட ஏதாவது ஒரு இடத்தில் நிற்கும் பொழுது அது நம்மை பார்த்து விட்டால் அதை ஞாபகப்படுத்தி பத்து வருடத்திற்கு முன்னால் நடந்த விஷயங்களை ஞாபகப்படுத்தி நம்மை கொல்ல வரும், கொல்லும். இதுதான் உண்மை. ஆகவே யானை பா பார்க்கும் பொழுது நாம் கையெடுத்து கும்பிட்டு விட்டு கடவுளே விநாயகனே என்று கருதிவிட்டு நீங்கள் போனீர்களானால் கண்டிப்பாக அது உங்களை ஒன்றும் செய்யாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நானே யானைக்கு நடுவில் மாட்டியிருக்கிறேன். நான் கயுனி என்ற இடத்தில் சேரம்பாடிக்கு அடுத்தது உள்ளது. அங்கே இருக்கும் பொழுது வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது இரவு பதினோரு மணி பதினொன்றரை மணி இருக்கும். என்னுடைய காரை நான் டிரைவ் செய்து போய் கொண்டிருக்கிறேன். எனது எனக்கு பக்கத்து சீட்டில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ரொம்ப பயந்துருந்தார். ஐயோ யானை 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பயப்படுற, சும்மா வாப்பா, யானை இருந்தால் என்ன ஒன்றும் பண்ணாது அப்படியே சொல்லிட்டு தான் போனேன். யானை ஒன்றும் செய்யாது, வாப்பா என் கூட வர இல்லை நீ வா. நான் என்ன நீ சும்மா அசால்ட்டாக சொல்கிற அப்படின்னாரு. ஆனால் எனக்கு யானை பற்றி தெரியும், அதனாலே தைரியமாக போனேன். அதே போல் ஆனால் ஒரு கார்னரில் வந்துட்டு என்ன இருந்துச்சுன்னா யானை நின்றுட்டுருந்துச்சு நடு ரோட்டில். நான் நேராக காரை போய் முன்னாடி ஒரு பத்து அடி தான் இருக்கும், நிறுத்திட்டேன். ஒன்றும் பண்ணல. அது அந்த பக்கம் போகிறதுக்கு வழி இல்லை, அது கொஞ்சம் சின்ன சிங்கிள் ரோடு தான். யானை என்னை திரும்பி அப்படியே பார்த்துச்சு. நானும் ஒன்றும் பண்ணல. அப்படியே அது ஒன்றும் துரத்திட்டு வரல, பார்த்துக்காங்க. ஏன்னா அதுக்கு தெரியும்னு நான் சொன்னேன் இல்லையா, அங்கேருந்து வர்றவங்களோட மனநிலை மனசு எப்படின்னு தெரியும். ஒரு வேளை என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியாது. அந்த யானையும் என்னை ஒன்றும் செய்யவில்லை. நான் திரும்ப வண்டியை அப்படியே ரிவர்ஸ் எடுத்துட்டு வேறு வழியில் போயிட்டேன். இது ஒன்று மட்டும் இல்லை, இதே மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நாலு வாட்டி யானை இருக்கிற ரோட்டில் போயிருக்கேன். அது சைடில் நின்றுருக்கும், எல்லாம் வண்டி நிறுத்திட்டு இருப்பாங்க. நான் பொதுவாக வண்டியை நிறுத்துறதில்ல, பார்ப்பேன். யானை யானை பாட்டில் இருக்கும். யானை பாட்டில் இருக்கும்போது அதை நான் பார்ப்பேன், இது ஒன்றும் பண்ணுறதில்ல, அது அது பாட்டில் மேய்ஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு நான் என் பாட்டில் அந்த வழியாக வண்டி எடுத்துகிட்டு வந்து என்னை எதுவுமே பண்ணது கிடையாது இது வரைக்கும். மற்றவங்களும் என்னை பார்த்து வந்தவங்களும் பின்னாடி வந்தவங்களும் இருக்காங்க. அவங்க மொத்தம் யானையுடைய ஆஹ், உண்மையான இது என்னன்னா, அது தானாக நம்மை வந்து தாக்காது. நாம் சீண்டினால் ஒழிய, நாம் சீண்டினால் நம்மளை நம்மை விடாது. ஆகவே நாம் நல்லதையே எண்ணுவோம், நல்லதவே நல்ல வழியிலே நடப்போம். நமக்கு ஒன்றும் ம், ஆபத்துகள் வராது. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். யானை இல்லாமல் முதல் காலத்தில் எனக்கு செஞ்ச ஒரு குருமார், பெரிய குருமார், ம், அவர் வந்துட்டு நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டார். பேர் ஞாபகம் வரல, ஸ்டோரி தான் தெரியும். அவர் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டார். எந்த புழு பூச்சியை பார்த்தாலும் அது அதை பார்த்து பரிதாபப்படக்கூடிய ஒரு பெரிய குருமார். அவர் ஒரு முறை கடலுக்கு கப்பல் செல்லும் பொழுது கப்பலிருந்து கீழே விழுந்து விட்டார். விழும்போது கூட எந்த ஒரு மீனும், பெரிய பெரிய திமிங்கலம்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து கண்டிப்பாக மனுஷனை தின்றோம். ஆனால் அவர் ஒன்றுமே பண்ணலையாமா. காரணம், அந்தளவுக்கு அவர் தூய்மையானவர் என்பதை அந்த ம், கடல் வாழ் உயிரினங்களும் தெ- தெரிந்து கொள்ளும் என்று இதிகாசங்களில் நான் படித்திருக்கிறேன். ஆகவே நல்லதை நினைப்போம், நல்லதை நடப்போம், நட நல்லது நடக்கும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. நீங்கள் இந்த கதை நல்லா இருக்குன்னா இந்த யூடியூப் சேனலை மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு தருவதில் நான் மகிழ் மகிழ்ந்து தருகிறேன். ஒரு சின்ன சின்ன குட்டி ஸ்டோரியாக தர்றேன், நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஊட்டி பிரகாஷ். நன்றி, வணக்கம்.